சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு. தங்க, யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்களோ அவங்க பேர் தான் டக்குன்னு எடுப்பாங்க. சரியா? எல்லாருமே சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் சொல்றவங்களுக்கு தான். ஓகேவா? சரி சரி, ஓகே.
ஏய் தங்கம், அமைதியா இருக்கணும் முகிலன்.
கேட்கலாமா? ரெடியா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? உயிரெழுத்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆயுத எழுத்து எத்தனை? அதோட பேர் சொல்லுங்க. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? சரி, மெய்யெழுத்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். பேரு
என்
இல்லை. ஓகே. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? How many alphabet letters? How many days of the week? Days of the week say. How many months of the year? Month of the year say. Which is our national animal? Which is our national bird? Which is our national tree? Which is our national flower? Which is our national fruit? Which animal king of the forest? Which is the biggest wild animal? Which animal have a long trunk? Huh? Which animal have a long trunk?
ஏய் Harsika சொல்றா, ஹர்ஷிகா சொல்லு, Harshika சொல்லு.
Yeah.
Elephant.
Very good. Which animal have a long neck? We see with our, we smell with our, we hear with our, we taste with our, we talk with our mouth. Very good. We work with our, we walk with our, we walk with our. இங்கே வா, அங்கே போ, எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கேன். உனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒண்ணும் வேணாம். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். பொய் சொல்லாத, வேடிக்கை பார்க்காத. உனக்கு தெரியுமா? Very good. என்னது? Do you know? Very good. எனக்கு தெரியும். எனக்கு தெரியாது. Very good. பாரு, அவ சொல்லிட்டா ரக்ஷிகா, I don't know. எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆ ஓகே. நான் குதிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் தூங்கிட்டு இருக்கேன். நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் நின்னுட்டு இருக்கேன். Very good. ஐயா ஸ்டாண்டிங். நான் ஆடிக்கிட்டு இருக்கேன். நான் பாடிக்கிட்டு இருக்கேன். நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் அழுதுகிட்டு இருக்கேன். Very good. நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஐயா வாக்கிங். ஓகே. அப்புறம் எனக்கு மிஸ் கேட்கறது ஆ வரிசை ஆ வரிசைலாம் சொல்லி கொடுத்துருக்கோம். உங்கள் பசங்க கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
இப்போ இந்த குழந்தைங்கள நாங்க எதையாவது பிரிச்சு பிரைஸ் கொடுக்க முடியுமா?
நீங்களும் வீட்டில் அதே மாதிரி ரைம்ஸும் நிறைய சொல்.
நீங்க உங்ககிட்ட வந்து உங்க குழந்தைங்க இதெல்லாம் சொல்லுன்னு தெரியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? போறான், இருக்கிறான், வர்றான்.